ஓய்வூதியம் இல்ல வைப்பு நிதி இல்ல மாத சம்பளம் இல்ல முன்னுரிமை இல்ல தான் உழைப்புக்கு மரியாதை இல்ல தான் உசுருக்கு மதிப்பே இல்ல இருந்தும் உழைக்கிறான் பாத்தீங்களா அவன் தான் விவசாயி தன்னுடைய உழைப்பு திருடப்படுகிறதுன்னு தெரிஞ்சும் இன்னும் உழைக்கக்கூடிய இரண்டு உயிர்கள் இந்த மண்ணுல இருக்குன்னா அது தேனியும் விவசாயமா மட்டும்தான் இருக்க முடியும் இதுக்கெல்லாம் காரணம் என்ன கணினியில வேலை பாக்குறவன மரியாதையாவும் காட்டுல வேலை பார்க்கறவனை கேவலமாவும் நடுத்தர இந்த சமுதாயத்திற்கு தெரியல எந்த ஒரு நெட்வொர்க்காலையும் எந்த ஒரு இன்டர்நெட் இன்டர்நெட்டாலையும் அரிசியை டவுன்லோட் பண்ணி தர முடியாதுன்னு படிச்சா வேலை சொல்லி தர சமுதாயம் விதைச்சாதான் சோறு கிடைக்கும்னு இனி சொல்லி தரணும் அப்பதான் விவசாயி வாழக்கூடிய நிலை இந்த தமிழகத்துல வர முடியும் ஒரு வேளை ஒரு வேளை உப்பு தண்ணியில விவசாயம் செய்ய முடியும்னு ஒரு வாய்ப்பு இருந்திருந்தா தான் கண்ணீர்லயும் விவசாயம் செஞ்சுருப்பான் விவசாயி நம்ம நாட்டுல எல்லாருமே விவசாயியா இருந்திருப்போம் எப்போ அப்படின்னா பணமுளைக்கும் ஒரு வாய்ப்பு இருந்திருந்தா நாம வாய்ப்புந்த விவசாயிகளா இருந்திருப்போம் விவசாயம் படிக்க மட்டுமே துடிக்கும் மாணவர்கள் என்றைக்கு விவசாயம் படைக்க முன்வருகிறோமோ அன்று விவசாயம் தமிழகத்தில் வாழும் விவசாயி தமிழகத்தை ஆழ்வான் இனி ஒரு விதி செய்வோம் ஆண்டு முழுவதும் அதிக விவசாயம் அகசூல் தரும் விவசாயிக்கு பத்ம பூஷன் பத்ம விபூஷன் விருது வழங்கி சிறப்பிப்போம் அப்புறம் வழங்கலாம் ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியம் உலகையே உள்ளங்கையில் கொண்டு வர இங்க கையில எடுக்க ஒருவேளை இருக்குன்னா அது விவசாயமா மட்டும்தான் இருக்க முடியும் ஏற்புடிச்சவ ஏமாளியும் இல்ல மண்வெட்டியை எடுத்தவன் மடையனும் இல்ல இதை இந்த சமுதாயம் புரிந்து கொள்ளக்கூடிய காலம் வெகு தூரத்திலும் இல்லை நன்றி வணக்கம் Download Modge.